ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். கிலெயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ? ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ? பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல் போனாள்? ஆம் தேவ ஜனமே, கிலெயாத்தின் பிசின் தைலம் என்பது பாலஸ்தீன நாட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு மரத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பிசினாகும். அதை தைலமாக அதை உபயோகப்படுத்துவார்கள். அது ஒரு சிறந்த மருந்தாகவும் அந்த நாட்டிலே பயன்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த மரம் இந்த நாட்களிலே அந்த மரம் இப்பொழுது இல்லை. ஆனால் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, இயேசுவினுடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. இயேசுவினுடைய நாமம் நம்மை சுகமாக்குகிறதா இருக்கிறது. மருந்து என்று சொல்லும் பொழுது அது ஏதோ ஒரு சுகமாக்கக்கூடியது, ஒரு குணமாக்கக்கூடியது. அது ஒரு காலகட்டத்திலே நம்முடைய சரீர அவயங்களில் அந்த மருந்துவினுடைய குணம் செயல்படாமல் போய்விடுகிறது. ஆனால் இயேசுவினுடைய வார்த்தையோ, அவர் சொன்ன வார்த்தையோ நம்மை சுகமாக்குகிறதா இருக்கிறது. இந்த வேத வசனத்தை படியுங்கள். குமாரத்தியாகிய சபை, குமாரத்தியாகிய நாம், குமாரத்தியாகிய அவருடைய ஜனமாய் இருக்கக்கூடிய நாம் இன்றைக்கு அநேக வேதனைகளினாலே காயப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதோ கட்டப்பட்டு இருக்கிறோம், நாம் விடுதலை ஆக்கப்படாமல் இருக்கிறோம். இதோ மருந்தாக இயேசுவின் வார்த்தை இருக்கிறது. பிசின் தைலம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மருந்தாக கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. அந்த மருந்து கர்த்தருடைய வார்த்தை உங்களை சுகமாக்குகிறதா இருக்கிறது. எனவே கவலைப்படாதீர்கள். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் தேடி தேடி படிக்கிற பொழுது அது உங்களுக்கு சுகம் கொடுக்கிறதாயும் பலன் கொடுக்கிறதாயும் இருக்கிறது. அவருடைய பிள்ளைகளாகிய நாம் சுகமடைகிறவர்களாக இருப்போம். ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு மருந்து நமக்கு பயன்படலாம், ஆனால் மருந்தையே நாம் வாழ்க்கையாக மாற்றிவிடாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு வா மருந்தாக மாற்றுங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக கிலெயாத்தின் பிசின் தைலம் எங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம் அப்பா, ஆனால் உம்முடைய வார்த்தை என்னும் மருந்து எங்களுக்கு ஆறுதலாகவும் விடுதலை கொடுக்கிறதாகவும் இருக்கிறது என்பதை உணர்ந்து நாங்கள் அப்பா உம்முடைய வார்த்தையை அதிக அதிகமாய் வாசிக்க தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.